புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை விரட்டும் பாஜக, எடப்பாடிக்கு எச்சரிக்கை விடுக்கும் அமித்ஷா. தொடர்ந்து அதிமுகவை பாஜகவுக்குள்ள கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் ஒரு வியூகத்தில் பாஜக தொடர்ந்து முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது? நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பாஜகவுக்குள்ள இணைக்கிறதுக்காக மத்திய அமைச்சர்கள் 4 பேர் கொண்ட நபர்கள் அதிமுகவில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா சொல்லியிருக்கிறாருங்க, இந்த தேர்தலில் நீங்கள் பாஜகவுடன் தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு மத்திய அமைச்சர்கள் 4 பேர் வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் 5ஆம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும் எடப்பாடிக்கு கெடு விதித்திருப்பதாக பாஜக வட்டாரங்களில் சொல்கிறாங்க. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று மாலை கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டிருக்கிறாரு. என்னை தனியாக விடுங்கப்பா, நான் தனியாக இருந்து என்னுடைய பலத்தை நான் நிரூபிக்கக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கு, என்னை விடுங்கப்பா அப்படின்னா என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க, தொடர்ந்து எச்சரிக்கிறாங்க, இது வந்து நல்லதில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கோபத்திலையும் இருக்கிறாரு. விடுவதாக இல்லை பாஜக. தொடர்ந்து அதிமுக கூட்டணியில 5 கட்சிகள், சிறிய கட்சிகளை கூட்டணிக்குள் சுமூகமான முடிவு எட்டப்பட்டு தலா ஒரு தொகுதியை 5 கட்சிகளுக்கும் ஒதுக்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு ஒரு வார காலத்துல 2 முறை வந்துட்டாரு. 27 மற்றும் 28ஆம் தேதி திருப்பூர்ல நடந்த நிகழ்ச்சியிலும், தொடர்ந்து தூத்துக்குடி, மதுரை, திருநெல்வேலி நடந்த பொதுக்கூட்டங்களிலும் அரசு நிகழ்ச்சிகளும் மோடி அவர்கள் 27 மற்றும் 28ஆம் தேதி கலந்துகிட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் தமிழகம் வர இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். தெலுங்கானாவில் 56,000 கோடி மதிப்பீட்டிலான ஒரு புதிய திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிவிட்டு அங்கே ஒரு சிறப்புரை ஆற்றிவிட்டு சென்னை கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று அதை முடித்து கொண்டு இன்று மாலை சரியாக 5 மணிக்கு சென்னை YMCA மைதானத்தில் பாஜக தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார். இது மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம்னு கூட சொல்லலாம். இதில் கூட்டணி, பாஜகவின் கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் பங்கேற்பார்களா, அவர்களை அறிமுகம் செய்யக்கூடிய மேடையா இது என்றெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பையும் கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜக சார்பாக பல மாநிலங்களில் 150 தொகுதிகளுக்கு மேல் அவருடைய கூட்டணி குறித்தான வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள், தமிழகத்தை தவிர. ஏன் தமிழகத்தில் பாஜக கூட்டணி அறிவிப்பு யார் யார் வேட்பாளர்கள் என்று ஏன் அறிவிக்கவில்லை என்றால், அதிமுகவை பாஜகக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு டைம் வந்து ஒரு கெடுவை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்குறாங்க. அந்த கெடு வந்து 5ஆம் தேதி முடிகிறது. அந்த 5ஆம் தேதிக்குள் அதிமுகவை ஒரு கட்டத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிறது தான் பாஜகனுடைய புது வியூகம். அமித்ஷா அதற்காக ஒரு கெடுவை எடப்பாடிக்கு விதித்திருக்கிறார். இது சாத்தியப்படுமா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் விசாரித்த போது அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் என்னென்ன இது போல் பாஜக வந்து மீண்டும் நம்மளை வந்து பாஜக கூட்டணியில் சேர்ப்பதற்காக பெரிய அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாமே, உங்களுக்கு எப்படி என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்கிட்ட விசாரித்த போது எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம தனித்து தான் நிற்க போகிறோம், நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய சிறிய கூட்டணி சிறிய கட்சிகளோடு இணைந்து நம்ம ஒரு கூட்டணி அமைத்து தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம். நம்ம இது வந்து திமுகவும் பாஜகவும் கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டுட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்தாமல் நம்ம கட்சி பணியை பார்ப்போம், தேர்தல் பணியை பார்ப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு பதிலாகவும் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான நோட்டிஃபிகேஷன், அதாவது தேர்தல் தேதி மார்ச் 2வது வாரத்தில் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இந்த தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவும் சரி, தேர்தல் தேதி அறிவித்த பிறகும் சரி, கூட்டணி குறித்து பல்வேறு மாற்றங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை கூட்டணியில இவர்கள் இவர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற அறிவிப்பு அந்தந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அறிவித்தாலும் கூட, தேர்தல் தேதியை அறிவித்த பிறகு, மத்திய தேர்தல் ஆணையம் ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்த பிறகு கூட கூட்டணியில மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிதான் அரசியல் வட்டாரங்களிலும் பேசிக்கப்படுகிற ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. திமுகவில் கூட்டணி குறித்தான நிலைப்பாட்டில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்கள் அதில் பெரிய அதிருப்தியோ பெரிய மாற்றமோ கிடையாது. ஆனால் கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீடு அதுக்குள்ள ஒரு இழுபறி இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்க வெளியே போவதற்கும் எந்தவித வாய்ப்பும் இல்லை. அப்படி ஒரு பரபரப்பை தான் அதிமுகவும் எதிர்பார்க்குது, பாஜகவும் எதிர்பார்க்குது. இதற்கெல்லாம் சலித்தவர்கள் அல்ல என்று திமுக நிரூபித்து அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருமித்த கருத்தோடு கட்டுக்கோப்பாக பாதுகாத்து இந்த தேர்தலை சந்திப்பதற்காக தயாராக திமுக இருக்கிறது. அது ஒரு பக்கம். நேற்று நடந்த அதிமுக உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது என்று தற்போது பார்க்கலாம். புரட்சி பாரதம் திருவள்ளூர் தொகுதி ஒரு தொகுதி வந்து புரட்சி பாரதத்திற்கு ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. புதிய தமிழகத்திற்கு தென்காசி தொகுதியை ஒரு தொகுதியை புரட்சி தமிழகத்திற்கு ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்கு மயிலாடுதுறை தொகுதியை ஒரு தொகுதியை அவர்களுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. சமத்துவ மக்கள் கட்சிக்கு நெல்லை தொகுதியை ஒரு தொகுதியாக சமத்துவ மக்கள் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ மத்திய சென்னையை ஒரு தொகுதியை எஸ்டிபிஐக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த 5 கட்சிகளும் கூட்டணிக்குள் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுகிற ஒரு தகவல். 5 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதியை அதிமுக ஒதுக்கியிருக்கிறது. இந்த 5 கட்சிகளும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடணும் அப்படின்னு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக அந்த 5 கட்சிகளுக்கும் சொல்லியிருக்கிறார். நேரடியாக அதிமுக 25 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் அதிமுக சார்ந்த வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய 5 தொகுதிகளுக்கு அந்த சிறிய கட்சிகளாக இருக்கக்கூடிய புரட்சி பாரதம், புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ இந்த 5 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதியை ஒதுக்கி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று ஒரு நிபந்தனையும் எடப்பாடி பழனிசாமி விதித்திருக்கிறார். ஆக இந்த 5 + 25 30 தொகுதி முடிந்தது. மீதி இருக்கக்கூடிய 10 தொகுதி பாமகவிற்கு 6 தொகுதிகளும் தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒதுக்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அதிமுக வட்டாரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அப்படின்னா பாமகவிற்கும் தேமுதிகவிற்கும் 10 தொகுதிகளில் 6 + 4 இந்த 10 ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகள், 39 தொகுதி தமிழகத்திலும் ஒரு தொகுதி பாண்டிச்சேரியிலும் உள்ளிட்ட அந்த 40 தொகுதிகளுக்கும் பட்டியல் தயாராக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகிறது. இழுபறி இருந்த நேரத்தில் நேற்று நடந்த அதிமுக உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் இந்த கூட்டணி குறித்தான முடிவுகள் எட்டப்பட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. தொகுதி பங்கிட்ட ஒரு சுமூகமான முடிவை எட்டப்பட்டிருக்கிறது. எந்தெந்த தொகுதி, அதாவது தொகுதிகளை தான் ஒதுக்கியிருக்கிறார்கள் தவிர எந்தெந்த தொகுதி என்று அவரவர்கள் விருப்பத்தும் எடப்பாடி பழனிசாமி பிறகு அடுத்த வாரத்தில் அதை தெரிவிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த 5 கட்சிகளுக்கு மட்டும் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ இந்த 5 கட்சிகளுக்கு மட்டும் அந்த தொகுதியை பிரித்து கொடுத்துட்டார். இந்தந்த தொகுதியில், ஏன்னா ஒரு கட்சிங்கிற ஒரு தொகுதிங்கிறதுனால அவர்களுக்கு அந்த தொகுதியை பட்டியலிட்டு அவர்களை பிரித்து கொடுத்து விட்டார். மீதி இருக்கக்கூடிய அந்த 10 தொகுதி பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் எத்தனை எத்தனை தொகுதிகள் என்று இன்னும் சரியான முடிவு எட்டப்படவில்லை. இது பாமகவிடமும் தேமுதிகவிடமும் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை பாமகவிற்கு 6 தொகுதியும் இல்லை தேமுதிகவிற்கு 4 தொகுதிகள் ஒதுக்கினால் 10 தொகுதி வருகிறது. மொத்தம் 40 தொகுதிகள். இந்த தேமுதிகவும் பாமகவும் அவரவர்கள் சின்னத்தில் போட்டியிடலாம். தேமுதிக முரசு சின்னத்திலும் பாமக மாம்பழம் சின்னத்திலும் அவர்களுக்குரிய சின்னத்தில் போட்டியிடலாம். ஆனால் இந்த 5 சிறிய கட்சிகள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். அதிமுகவிலிருந்து நேரடியாக 25 தொகுதிகள், ஆக 40 தொகுதிகளுக்கும் அதிமுக ஒரு பிளானை போட்டு திட்டவட்டமாக ஒரு பிளானை ரெடி பண்ணிட்டாங்க நேற்று. இந்த நிலையில் இன்று மாலை பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் சென்னை வருகிறார். சென்னை YMCA மைதானத்தில் பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார். இந்த மேடையில் பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடையேற வாய்ப்பு இருக்கிறது. இந்த மேடையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலந்து கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிடிவி தினகரனும் பங்கேற்பார் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு எதிர்பார்ப்பையும் கிளப்பியிருக்கிறது. என கடந்த 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் திருப்பூர் நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள் என்று பார்க்கப்பட்ட அந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் அந்த மேடையில் பங்கேற்கவில்லை. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு ஒரு தொகுதி உடன்படிக்கையோ இல்லை கூட்டணி குறித்தான உடன்படிக்கையோ பாஜகவிலிருந்து எந்த விதமான ஒரு அறிக்கையும் வராத சூழலில் அவர்கள் பங்கேற்கவில்லை என்ற பரபரப்பு செய்தி அந்த நேரத்தில் வெளியானது. இப்படி இருக்கிற பொழுது இன்று சென்னை வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் YMCA மைதானத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் மேடையேற வாய்ப்பு இருக்கிறது. டிடிவி தினகரனும் மேடையேற வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இரண்டு பேரும் ஒரு அதிருப்தியில் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் இந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்தாலும் இவர்கள் இருவரும் வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி உஷாராக வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பாஜக வந்து இந்த ட்விஸ்ட் பண்ணுறாங்க, நம்மளை மீண்டும் அதிமுகவை வந்து பாஜகவுக்குள்ளே இணைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை ஈடுபடுறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அலர்ட் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை ரெண்டு பேரும் ஒருவேளை ஒரு தனி அணி அமைத்து இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி போல அமைத்து தனியாக நிற்குவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கருத்துகள் வெளியாகிருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு என்று நாளை தான் தெரிய வரும். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இன்று பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில இருவரும் பங்கேற்றுவிட்டால் பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் கூட்டணிக்கு உறுதியாக்கப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை 5 அல்லது 6 மணிக்குள் இந்த முடிவு நமக்கு எட்டப்பட்டுவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து ஒரு எச்சரிக்கை மணியை வந்து பாஜக அடித்து கொண்டே இருக்கிறது. அந்த எச்சரிக்கை மணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதிலை கொடுப்பார்? ஒருவேளை அனைத்து ஏன்னா ஒரு கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையிலும் தொடர்ந்து ஒரு தெளிவான முடிவு, யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை தொகுதிங்கிறதெல்லாம் ஒரு 90% ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நேரத்தில் தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு விதித்துட்டே இருக்கிறாரு, ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்வார்? அவருக்குண்டான சாதுரியத்தையும் அவருக்குண்டான தைரியத்தையும் நிலைநாட்டுவாரா? இல்லை பாஜக வலையில் விழுந்து விடுவாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறோம். அந்த செய்தி ஒரு ஆட் நியூஸாகவும் ஒரு பரபரப்பை கிளப்பக்கூடிய செய்தி. இன்று மாலை 5 மணிக்கு தமிழக வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் பாஜக பொதுக்கூட்டத்தில் மேடை ஏறி அவர் என்ன பேசுவார், எப்படி பேசுவார், யாரை புகழ்ந்து பேசுவார், யாரை வீழ்த்தி பேசுவார், யாரை வீழ்த்த நினைப்பார் என்றெல்லாம் பல்வேறு வியூகங்கள் மோடி அவர்கள் இந்த மேடையில் பேச இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 27ஆம் தேதி திருப்பூரில் நடந்த கூட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசியிருப்பார் மோடி அவர்கள். இந்த முறை யாரை புகழ்ந்து பேசுவார்? ஏன் இவர்களெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாருன்னா, அதிமுகவை ஒரு குஷிப்படுத்துவதற்காகவும் அவர்களை ஒரு சந்தோஷப்படுத்தி அவர்களை மீண்டும் பாஜகக்குள்ளே கொண்டு வரணுங்கிற யுக்தியை மோடி அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலையும் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று மாலை சரியாக 5 மணிக்கு தெலுங்கானா நிகழ்ச்சி முடித்துக்கொண்டு, கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு இன்று மாலை சரியாக 5 மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாரா என்றும் எதிர்பார்க்கலாம். அதே மேடையில் ஓ பன்னீர்செல்வமும் டிடி தினகரனும் பங்கேற்பார்களா அல்லது வேறொரு அணியை அவர்கள் அணியை உருவாக்குவார்களா என்றும் பார்க்கலாம். அதே போல இந்த விஷயத்தெல்லாம் காதில் கேட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அவர் என்ன பதிலை கொடுக்க போறாரு, அடுத்து வரக்கூடிய நாட்கள் 2 நாட்களில் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும். ஏன்னா அமித்ஷா அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து பாஜக அதிமுக விரட்டிக்கிட்டே இருக்கு, இதற்கு பதிலையும் கொடுத்தாகணும், அடுத்த கட்ட தேர்தல் பணியும் அவர் மேற்கொள்ளணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.